நம்ம Quick Propertie app சார்பாக சூப்பரான வீடு ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோங்க. இந்த வீடு தென்காசி மாவட்டத்தில் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் குத்துக்கல் வலசையில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம Quick Propertie app வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. இந்த நம்ம Quick Propertie app சார்பாக நீங்கள் வீடு பார்க்க வர்றீங்கன்னா எந்த ஒரு கமிஷன் சார்ஜஸுமே கிடையாதுங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலில் விற்பனைக்கு இருக்குது. நம்ம ஆப்பு, வெப்சைட் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் கமிஷன் இல்லாமல் நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் தேடி எடுத்துக்க முடியும். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் குத்துக்கல் வலசையில் அமைஞ்சிருக்கு. மூணு புள்ளி ஜீரோ மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்து வாஸ்துபடி வந்திருக்குங்க. ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன்னு விசாலமாக வந்திருக்கு. இந்த வீட்டினுடைய உரிமையாளர் இதுக்கு கேட்கிற விலை அறுபத்தி ரெண்டு லட்சம் கேட்குறாங்க. பேசி குறைச்சிக்கலாம். வாங்க, நம்ம ஆப் சார்பாக உங்களுக்கு வீடுகளை கொண்டு வந்து நேரில் ஸ்டாஃப் காமிக்கணும்னா உங்களுக்கு ஃபிக்ஸடாக ப்ராசஸிங் சார்ஜஸ் வரும். ப்ராசஸிங் சார்ஜ் பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் எத்தனை கோடி ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கினாலும் மொத்தத்தில் பத்தாயிரம் ரூபாய் தான் ப்ராப்பர்ட்டிஸ் அந்த உங்களுக்கு சார்ஜஸ் வருது. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இந்தியாவிலே லோவஸ்ட் காஸ்ட்டில் நம்ம வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பர்களிடத்தில் இந்த வீடியோவை நம்மளோட கான்செப்டை ஃபார்வர்டு பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுமைக்கும் எங்கே நீங்கள் ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணாலும் நம்மளோட Quick Propertie team உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு காத்திருக்கிறாங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் ப்ராப்பர்ட்டி தேவைப்படுதுங்கிறதையும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு கமெண்டில் நீங்கள் போட்டு விடுங்க. அந்த மாவட்டத்துக்கு வந்து நம்மளோட ப்ராப்பர்ட்டிஸ்க்கான வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணுறோங்க. இப்போ நம்ம பார்த்துக்கூடிய இந்த வீடு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லையுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லையுமே உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்தியன் டைப்பு மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் ஒர்க் முடிஞ்சிருக்குங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்டில் அமைஞ்சிருக்கிறனால தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இப்போ இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் அப்படியே லோன் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா லோனே கிடைக்குங்க. நல்ல ஒரு ஒர்த்தபிள் ப்ராப்பர்ட்டி. ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் வந்துடுது. ரெண்டுமே பதினொன்றுக்கு பதினாறுங்கிற மாஸ்டர் பெட்ரூம் தான். நல்ல ஒரு பிளானிங் நல்லா பண்ணியிருக்காங்க. மூணு சென்ட் லேண்ட் ஏரியாக்குள்ளார ரெண்டு பெட்ரூமு, ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமு, ரெண்டுமே பதினொன்றுக்கு பதினாறு. கிச்சன் வித் டைனிங் ஹாலு, ஹாலும் உங்களுக்கு நல்ல ஸ்பேசிஸான ஒரு ஹாலாக கொடுத்துருக்காங்க. வித் கார் பார்க்கிங்கும் பெரிய கார் பார்க்கிங்கும் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல பிளானிங் பண்ண ஹவுஸை நீங்கள் வாங்கணும், வீட்டை நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஆப்லேயும் நீங்கள் தே நேரடியாக தெரிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை நேராக கொண்டு வந்து நம்ம ஸ்டாஃப் காமிக்கணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மினிமமான ப்ராசஸிங் சார்ஜ் வரும். அந்த ப்ராசஸிங் சார்ஜ் மூலமாக நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் புக் பண்ணிக்க முடியுங்க. நம்மளோட டீம் உங்களுக்கு தேவையான சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேருந்து எல்லா விஷயங்களுமே ஃபாலோ பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நம்மளுடைய ஆப்பில் ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெப்சைட்லேயும் ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க சர்ச் பண்ணுங்கள். உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்கும் நண்பர்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு போரு, சம்பு ரெண்டுமே கொடுத்துட்றாங்க. அதுபோக வீட்டை சுற்றிலும் தனி காம்பவுண்ட் வைக்கிறதுக்கான இடங்கள் கொடுத்துட்றாங்க பாருங்கள். வீட்டை சுற்றிலும் செட் பேக் ஏரியா நல்லாவே இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மாடிப்படிக்கு கீழே உங்களுக்கு ஒரு பாத்ரூம் இருக்குது. அதுபோக உங்களுக்கு மாடிப்படிக்கு கீழே ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான power point, water line point எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஒரு வெல் கன்ஸ்ட்ரக்டட், வெல் பிளான்ட், ஒரு நீட்டாக ஒரு பிளான் பண்ணி அழகாக கொடுத்துருக்காங்க. இருக்கிற கொஞ்சம் லேண்ட் ஏரியாவில் இவ்வளோ அழகாக பிளான் பண்ணி கட்டினது தான் ஃபஸ்ட் டைம் கட்டியிருக்காங்க. பாருங்கள், யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பர்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வீடு கட்டுறதுக்கான இன்ஜினியர்ஸும் நம்ம கையில் அவைலபிளாக இருக்காங்க. Quick Propertie சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நம்மளோட ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கள். தேவைப்படுற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.